Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு, சற்றுமுன்பு கல்வித்துறை அதிரடி அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வந்துட்டுருக்கோம். ஸோ தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லி சமீபத்தில் அறிவித்தாங்க. இப்போ ஜூன் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெயிலோட தாக்கம் வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஜூன் 15ஆம் தேதிக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறதா சொல்லி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க அரசியல் கட்சி தலைவர்கள் முக்கியமாக வந்து கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இதையடுத்து பாமக நிறுவனர் ராமதாஸ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமாக தலைவர் ஜி.கே. வாசன், தமிழ்நாடு முஸ்லீம் நிறுவனர் தலைவர் முஸ்தபா ஆகியோர் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டது. இப்போ ஏன் வந்து ஸ்கூல்ஸை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதின்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே தொடர்ந்து நடைபெற்றிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயினாக கோடை வெயில் காரணமாக பள்ளிகள் ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று அரசு அறிவித்தது. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டுகளை காட்டிலும் வெயில் முன்பில்லாத அளவுக்கு மார்ச் மாதத்திலே வெயில் சுட்டெரிக்கிறது. எனினும் கோடை மழை பெய்ததால் நிலம் சற்று குளிர்ந்தது. கோடை விடுமுறைக்கு பிறகு தமிழ்நாட்டில் மாநில கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் அரசு தனியார் பள்ளிகளுக்கு ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்தது. இப்போ ஜூன் 15ஆம் தேதி தான் மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிற சொல்லியிருக்காங்க. 109 டிகிரி வெயில். தமிழ்நாட்டில் பரவலாக பெரும்பான்மையான மாவட்டங்களில் 100 டிகிரி வெயில் சுட்டெரிக்கிறது. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 107 டிகிரி வெயில் கொளுத்தும் நிலையில் திருத்தணியில் அதிகபட்சமாக 109 டிகிரி வெயில் பதிவானது. இதற்கிடையே சென்னையின் வெயில் தாக்கத்தால் 12ஆம் வகுப்பு மாணவன் மே 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க கோரிக்கை விடுத்த அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் வந்து எப்போ தான் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே ஸ்கூல் ரீஓப்பன் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு 6ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது தமிழ்நாட்டில் கடுமையான வெப்ப அலை வீசியதைத் தொடர்ந்து பள்ளிகள் திறப்பு முதல் ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இப்போ இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக தளங்களில் செய்தி குறிப்பாக வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.